நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
புதிய அறங்காவலர் தலைவர் நியமனம். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்புவனம் அல்லி நகரம் அருள்மிகு தண்டீஸ்வரர் அய்யனார் திருக்கோவிலில் அறங்காவலர் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் பொறுப்பேற்றுக் கொண்டனர். கோவில் பரம்பரை முறைசாரா அறங்காவலர் குழு தலைவராக மயில்வண்ணன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுக தலைமை பொதுக்குழு உறுப்பினர் அறங்காவலர் AR Jayamoorthy, மாவட்ட துணைச் செயலர் சேர்மன் செங்கைமாறன், அறநிலையத்துறை மாவட்ட உதவி ஆணையர் கவிதா, மடப்புரம் உதவி ஆணையர் கணபதி முருகன், மானாமதுரை சரக ஆய்வாளர் அய்யனார், திருப்புவனம் மேற்கு ஒன்றிய செயலாளர் வசந்தி செங்கைமாறன் ஆகியோரது முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கோவில் புதிய அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் மற்றும் திமுக நிர்வாகிகளான அவைத்தலைவர் இளங்கோவன், சேகர், தேவதாஸ், தொண்டரணி ராஜா, ஈஸ்வரன், சுப்பையா, மகேந்திரன் உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக தினேஷ்குமார்.